வணக்கம். பெயர் கமல்ஹாசன். இயற்பெயர் கமல்ஹாசன். பிறப்பு நவம்பர் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு. பெற்றோர் டி. சீனிவாசன், ராஜலட்சுமி. வகித்த பதவி நடிகர், திரைக்கதையாசிரியர், இயக்குனர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர், நடன அமைப்பாளர், தயாரிப்பாளர். விருதுகள் பிலிம்பேர் விருதுகள், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ விருது. வரலாறு. வாழ்க்கை வரலாறு. இந்திய திரைப்படத்துறையில் குழந்தை நட்சத்திரமாக களத்தூர் கண்ணம்மாவில் அறிமுகமாகி தனது ஈடிணையற்ற நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி உலகநாயகன் என்று போற்றப்படும் கமல்ஹாசன் அவர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய திரைப்படங்களில் நடித்துள்ளார். தனது வாழ்க்கை முழுவதையும் திரைத்துறைக்கே அர்ப்பணித்த திறமையான நடிகர்களுள் ஒருவராவர். நான்கு முறை தேசிய விருதும் பதினெட்டு முறை பிலிம்ஃபேர் விருதும் பெற்றவர் கமல்ஹாசன் அவர்கள். ஆரம்ப கால வாழ்க்கை. கமல்ஹாசன் அவர்கள் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருக்கும் பரமக்குடியில் குற்றவியல் வழக்கறிஞராக இருந்த டி. சீனிவாசனுக்கும் ராஜலட்சுமி அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். நான்கு குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்த கமலுக்கு இளம் வயதிலிருந்தே படிப்பை தவிர மற்ற கலைகளில் ஆர்வம் அதிகமிருந்ததால் மிகுதியான நேரத்தை அதில் செலவிட்டார். சாருஹாசன், சந்திரஹாசன் மற்றும் நளினி ரகு இவருடைய உடன் பிறந்தவர்கள். கமல் அவர்களின் தந்தை கட்டுப்பாடு மிகுந்தவராக இருந்ததால் தனது மகன்களை நன்கு படிக்க வைக்க எண்ணினார். அவரின் எண்ணத்திற்கேற்ப கமலின் மூத்த சகோதரர்கள் இருவரும் தனது தந்தையை உதாரணமாக கொண்டு சட்டம் பயின்றனர். இல்லற வாழ்க்கை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டில் வாணி கணபதி என்பவரை மணமுடித்த கமல்ஹாசன் பத்து ஆண்டுகள் கழித்து அவரிடம் விவாகரத்து பெற்று சரிகா என்ற நடிகையை மணமுடித்தார். அவர்களுக்கு ஸ்ருதி ஹாசன் மற்றும் அக்ஷரா என்ற மகள்கள் உள்ளனர். பின்னர் சிம்ரனுடனான தொடர்பின் காரணமாக சரிகா அவர்கள் கமலிடம் விவாகரத்து கோரினார். இரண்டாயிரத்து இரண்டில் சரிகாவுடனான உறவிலிருந்து விடுதலை பெற்ற பின் இரண்டாயிரத்து ஐந்திலிருந்து கௌதமியுடன் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திரையுலக வாழ்க்கை. தனது திரையுலக வாழ்க்கையை ஒரு குழந்தை நட்சத்திரமாக தொடங்கிய கமல்ஹாசன் அவர்கள் தீவிர நாடக கலைஞராகவும் இருந்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது இல் வெளியான களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்தில் முதன்முதலில் அறிமுகமான போது அவருக்கு வயது ஆறு. அத்திரைப்படத்தின் சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான இந்திய தேசிய விருதை பெற்றார். குழந்தை நட்சத்திரமாக பல திரைப்படங்களில் நடித்த இவர் ஒரு இளைஞனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது இல் வெளியான மாணவன் என்ற திரைப்படத்தில் ஒரு பாடலில் மற்றும் தோன்றினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் வெளியான கி. பாலச்சந்தர் அவர்களின் அரங்கேற்றம் என்ற திரைப்படம் அவருக்கு ஒரு திருப்புமுனையாக இருந்தது. துணை கதாபாத்திரமாக பல கதைகளில் நடித்தாலும் அவர் எதிர்மறையான கதாபாத்திரங்களில் நடித்த சொல்லத்தான் நினைக்கிறேன், குமாஸ்தாவின் மகள் போன்ற திரைப்படங்கள் பெரிதும் பேசப்பட்டவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு இல் வெளிவந்த நான் அவன் இல்லை திரைப்படமே அவர் துணை கதாபாத்திரத்தில் நடித்த கடைசி திரைப்படமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு இல் வெளியான கன்னியாகுமரி என்ற மலையாள படம் மூலமாக கதாநாயகனாக உருவெடுத்தார். இந்த படம் அவருக்கு அம்மொழிக்கான பிலிம்ஃபேர் விருதினை பெற்றுத் தந்தது. தமிழ் திரையுலகில் நாயகனாக அவர் அறிமுகமாகிய முதல் படம் கி. பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய அபூர்வ ராகங்கள். இப்படத்திற்காக அவருக்கு பிலிம்ஃபேர் விருதும் தேசிய விருதும் கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் பல திரைப்படங்களில் இணைந்து நடித்தனர். பதினாறு வயதினிலே, மூன்று முடிச்சு, அவர்கள், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது போன்ற திரைப்படங்கள் அவ்விருவரின் கூட்டணிக்கு நல்ல எடுத்துக்காட்டு. பின்னர் தொடர்ந்து வெற்றி படங்களான சிகப்பு ரோஜாக்கள், வறுமையின் நிறம் சிகப்பு, நீயா, கல்யாண ராமன், நினைத்தாலே இனிக்கும், ராஜபார்வை, மூன்றாம் பிறை ஆகிய படங்கள் இவருக்கு பல விருதுகளை தேடித்தந்தது. அதே சமயத்தில் அவர் ஹிந்தி திரையுலகிலும் கவனம் செலுத்தினார். ஏக் துஜே கே லியே, சாகர், ராஜ் திலக், கிரப்தார் ஆகிய திரைப்படங்கள் அவர் நடித்த ஹிந்தி திரைப்படங்களில் சில. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் வெளியான அபூர்வ சகோதரர்கள், குணா, தேவர் மகன், மகாநதி, குருதிப்புனல், இந்தியன், அவ்வை சண்முகி போன்ற படங்கள் வெற்றிகரமான பாக்ஸ் ஆபீஸ் திரைப்படங்களாக உருவெடுத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் அவரின் அற்புதமான நடிப்பு திறமைக்காக இந்திய அரசு அவருக்கு மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை வழங்கியது. அன்று முதல் இவர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் என்றும் அழைக்கப்படுகிறார். இரண்டு ஆண்டுகள் நீண்ட இடைவெளிக்கு பின் வெளியான திரைப்படம் ஹே ராம். இது அவருடைய சொந்த தயாரிப்பான ராஜ்கமல் பட நிறுவனத்தின் படைப்பாகும். அப்போது ஆட்சியிலிருந்த காங்கிரஸ் இந்த படத்திற்கு தடை விதித்தாலும் இப்படம் பெருமளவு வெற்றியை அடைந்தது. பின்னர் தெனாலி, பம்மல் கே. சம்பந்தம், பஞ்சதந்திரம், வசூல் ராஜா எம்பிபிஎஸ் போன்ற திரைப்படங்கள் அவருடைய நகைச்சுவை உணர்வுக்காக பெரிதும் பேசப்பட்டவை. கௌதம் மேனன் இயக்கத்தில் வெளியான வேட்டையாடு விளையாடு, கே. எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த தசாவதாரம் உலகளவில் பெரும் வெற்றியை தேடித்தந்தது. அண்மையில் அவர் நடித்து இயக்கி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் வெளியான விஸ்வரூபம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்று வெளிவந்த சில நாட்களிலேயே நூற்று இருபது கோடி வருவாயை ஈட்டியுள்ளது.
நடிப்பை தவிர அவர் பல படங்களுக்கு பாடல்களும் எழுதியிருக்கிறார். மேலும் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஆங்கிலத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியும் உள்ளார். திறமைசாலியான கமல்ஹாசன் அவர்கள் பரதநாட்டிய கலைஞர் என்பதால் பல படங்களுக்கு நடனக் கலைஞராகவும் இருந்துள்ளார். இலக்கிய படைப்புகள். தமிழ் இலக்கியத்தில் அவருக்கு இருக்கும் ஆர்வத்தாலும் எழுத்துத் திறனாலும் மையம் என்ற பத்திரிகையை இயக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். இவ்விதழை கமல்ஹாசன் நட்பணி மன்றம் இயக்கி வருகிறது. தனது ரசிகர் சங்கம் மூலமாக சினிமா, குழந்தை வசவு, காஷ்மீர் மோதல், போதை மருந்து போன்ற சமுதாய பிரச்சினைகளை தனது புத்தகமான தேடித் தீர்ப்போம் வா என்ற தலைப்பில் சேகரித்து வெளியிட்டார். பொதுநல பணிகள். கமல் நட்பணி இலக்கியம் என்ற அமைப்பின் கீழ் பல சமுதாய பொது நல அமைப்புகள் அமைத்து சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறார்கள் அவரது ரசிகர்கள். ஏழை எளியோருக்கு உதவுவது, பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகம், கணினி போன்றவற்றை வழங்குவது போன்ற நற்பணிகளும் செய்கிறார்கள். ஹிருதயராகம் இரண்டாயிரத்து பத்து என்ற திட்டத்தின் தூதராக இருந்த அவர், எய்ட்ஸினால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவுவதன் பொருட்டாக ஒரு அனாதை இல்லத்தை அமைத்தார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிவாரண நிதி திரட்டி சென்னை போரூரிலிருக்கும் ஸ்ரீராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வழங்கினார். விருதுகள். சிறந்த நடிப்பிற்காக மூன்றாம் பிறை, நாயகன், இந்தியன் போன்ற படங்களுக்காக இந்திய அரசின் தேசிய விருதுகளை பெற்றார். சிறந்த குழந்தை நட்சத்திரத்துக்காக இந்திய தேசிய விருது அவரது முதல் படமான களத்தூர் கண்ணம்மாவிற்காக வழங்கப்பட்டது. பதினெட்டு முறை பிலிம்பேர் விருதுகள் பெற்ற பெருமை கமல்ஹாசன் அவர்களையே சேரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் பத்மஸ்ரீ விருது பெற்றார். இரண்டாயிரத்து ஐந்தில் சத்யபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. நன்றி.